ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையை பற்றி ஒரு இன்ப செய்தி வந்திருக்கின்றது. அப்பா நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இரு தங்கமே. உனக்கான மங்களகரமான செய்தி தான் இது. உன் நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கொள், தள்ளிவிட்டு சென்று விடாதே. நீ நல்லது மட்டும்தான் நினைத்தால் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். மனதிற்குள் எவ்வளவு விரக்தி, அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அதுதான் உனக்கான முதல் எதிரி. எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்று கொண்டிருக்க இங்கு எவராலுமே முடியாது தங்கமே. நீ சில விஷயங்களை உன் மனதிற்குள் வைத்து கொண்டு பூட்டி வைத்து அதை யாரிடமும் சொல்லவும் முடியாமல் அதிலிருந்து மீண்டு வரவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். தேவையற்ற யோசனைகள் உன்னிடத்தில் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய தேவையற்ற எண்ணங்களுக்காக நேரத்தை வீணாக்காதே. எல்லோருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பெரிதாக பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உன்னை சுற்றித்தான் புதைந்துள்ளது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை எங்கெங்கோ தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உன்னை சொல்லி குற்றமல்ல, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்தே ஆக வேண்டும். நீ சந்திக்கும் சில விஷயங்களால் உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வியுற்றதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. எதுவுமே நிலையானது அல்ல இந்த உலகத்தில். இருக்கும் வரை இருப்பதை வைத்து கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திற்கும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ நேசித்த, அதிக பாசம் வைத்த ஒரு உறவு உன்னை தேடி வருமா என்று தானே ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த உறவு உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். அந்த உறவால் நீ மன மகிழ்ச்சியும் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமும் உன் வீட்டில் நிறைந்திருக்கும். ஆம் தங்கமே, நீ மனதார நேசித்த உன்னுடைய துணையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ மட்டுமல்லாமல் உன் வீட்டில் உள்ள அனைவருக்கும் அந்த உறவை இணைக்கும் வண்ணம் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய வீட்டில் என்னுடைய ஆசீர்வாதங்கள் சுப காரியங்கள் நடக்கவிருக்கின்றது. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நீ உணர்ந்து கொள்ளும் தருணம் வந்துவிட்டது. இதுவரை நடந்ததை எண்ணி கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்காக நான் இருக்கின்றேன். இனி எல்லா சூழ்நிலைகளிலும் என் துணை உனக்காக இருக்கும்.
உன் துணையுடன் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். அவரை உன்னிடத்தில் கொண்டு வந்து நீ எதிர்பார்க்காத நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்து உனக்கு மாபெரும் ஒரு இன்ப அதிர்ச்சியை தரப்போகின்றேன். அது மட்டுமில்லாமல் அவருடைய வாயால் ஒரு நற்செய்தியை உன்னிடத்தில் கூறப்போகின்றார். நீ அதிர்ச்சி அடைந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா.